வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சபரிமலை யாத்திரை போயிட்டுருக்கீங்க. அதுலேயும் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாதையும் புல்லுமேடு பாதையும் வந்து பக்தர்கள் மொத விட இப்போ வந்து நிறைய அளவு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புல்லுமேடு சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புல்லுமேடுக்கு எப்பப்போ பஸ் இருக்குது, எங்கேருந்து புல்லுமேடுக்கு எங்கெல்லாம் பஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புல்லுமேட்லேருந்து மறுபடியும் எங்கெங்கே பஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் தெளிவாக எல்லா டைம் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்பு இருக்குது, கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பஸ்ஸை பற்றின டீட்டெயில் பார்த்துடலாம். பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா குமுளியிலிருந்தும் வண்டிப்பெரியார்லேருந்தும் தான் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5:30 மணிக்கு, அதாவது 5:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா குமுளியிலேருந்து எடுக்கக்கூடிய பஸ்ஸு டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சத்திரம் போகும். நம்ம அப்படியே இறங்கி அங்கே பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வண்டிப்பெரியாரில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி, அப்புறம் 10:45, 12:30, அப்புறம் 2:15, 4 மணி, அப்புறம் 5:45 ஆகிய டைம்களில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸஸ் இருக்குது. நான் சொல்கிற டைம் வந்து அக்யூரேட்டான டைம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே போயிடுறது நல்லது. ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கலாம். டக்குன்னு பஸ் ஃபில் ஆயிடுச்சுன்னா உடனே எடுக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். பட் நான் சொல்கிறது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான டைம் தான். ஆக்சுவலாக இந்த டயத்துக்கு நீங்கள் போனாலே கரெக்டாக பஸ்ஸை பிடிச்சிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போகக்கூடிய பஸ்ஸு அங்கே புல்லுமேட்டிலேருந்து, அதாவது சாரி சத்திரத்துலேருந்து ரிட்டர்ன் வந்து வண்டி பெரியாருக்கு குமுளிக்கு எப்போ பஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி பெரியாருக்கு 8 மணிக்கு ஒரு பஸ்ஸு, 10 மணிக்கு ஒரு பஸ்ஸு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11:30, 1:15, 3:15, 5 மணி, கடைசி பஸ் வந்து 6:45. இந்த கடைசி 6:45க்கு எடுக்கக்கூடிய பஸ் வந்து டைரெக்டாக வண்டி பெரியார் வந்து அப்படி குமுளி வந்து கேஎஸ்ஆர்டிசி டிப்போவில் வந்து ஹால்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த பஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் டைம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பஸ்ஸோட டைமிங் தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு தான் அந்த பகுதியில் வந்து இயக்கப்படுது. இப்போ நார்மலாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இனி வரும் காலங்களில் மண்டல பூஜை, மகர விளக்கு அந்த காலங்கள் நெருங்கும்போது வந்து பக்தர்கள் அதிகரிக்கலாம். பக்தர்கள் வர்றது போகிறத பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒன்றோ ரெண்டோ பஸ் எக்ஸஸாக விடுவாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் 2023 டிசம்பர் 22, 23 இல்லை சாரி 24 நாங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 3 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா குமுளி பஸ் ஸ்டாண்டில் வந்து சத்திரத்துக்கு வந்து பஸ் இருந்தது. நம்ம நார்மலான ஷெட்யூல் படி பார்த்தீங்கன்னா 5:30க்கு தான் பஸ் இருக்குது. ஆனால் அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மண்டல பூஜையை முன்னிட்டு நிறைய வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸஸ் எல்லாம் நிறைய ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியும் இன்னும் நம்ம போய் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் கூடுதலாக வரும்போது வந்து எக்ஸ்ட்ரா பஸ்ஸஸ்லாம் விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஜீப்பை பற்றி பார்த்துடலாம். குமுளியிலேருந்து ஜீப் ஸ்டாண்ட்லேருந்து ஜீப் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பில் வந்து 10 பேர் ஏற்றுவோம். ஒரு ஆளுக்கு வந்து 1500 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். அதாவது என்ன சாரி 150 ரூபா சார்ஜ் பண்ணுவோம் ஒரு ட்ரிப்பு. அதாவது ஒரு 5-6 பேர் இருக்கீங்க, நீங்கள் மட்டும் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஜீப் எடுத்துக்கலாம். 1500 ரூபா பே பண்ணிட்டா போதும். அதாவது ஒரு வண்டியாக எடுத்தோம்னா 1500, ஒரு ஒரு ஆளாக நம்ம ஏறணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிப்பெரியார்ல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் ஃபெசிலிட்டி இருக்குது. போன வருஷம் வந்து 700 ரூபா அந்த மாதிரி ஏதோ வாங்கினாங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும்போது சொன்னாங்க. இந்த வருஷம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா 1000 ரூபா சொல்லுவாங்களாம். 1000 ரூபான்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பா ஏதாவது குறைங்கப்பா வைங்கப்பா அப்படி இப்படின்னு நம்ம பேச்சுவார்த்தை நடத்தும் போது 850 கீழே வந்து அவங்க குறைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம 5:30 அந்த மாதிரி டைமுக்கு போனால் மட்டும்தான் டைரெக்டாக குமுளியிலேருந்து போக முடியும். அதர்வைஸ் வந்து குமுளியிலேருந்து நம்ம வண்டிப்பெரியார் வரைக்கும் ஒரு பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம ரெகுலர் டைம் பஸ் இருக்குல்ல, அந்த பஸ்ஸை கேட்ச் பண்ண முடியும். இப்போ இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா பஸ்ஸில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 60லேருந்து 70 ரூபாக்குள்ளே தான் செலவாகும். இல்லை ஜீப்பில் போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா குமுளியிலேருந்து 150 ரூபா. இல்லை நான் வந்து சத்திரம் வரைக்கும் வண்டிப்பெரியார் வரை போயிட்டு வண்டிப்பெரியார்லேருந்து நான் வந்து ஜீப்பில் போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அங்கே போகும்போது ஒரு ஆளுக்கு வந்து 80 ரூபா கணக்கு வரும். ஒரு 110 ரூபா அந்த ரேஞ்சில் போகலாம். என்ன கேட்டால் வந்து நீங்கள் எமர்ஜென்சியாக போகணும், டக்கு டக்குன்னு போகணும் அப்படின்னா ஜீப் எடுத்துக்கங்க. இல்லை பிரச்சனை இல்லை, நான் டைமுக்கே பிளான் பண்ணி வந்து நான் பஸ்லேயே போய்க்கிறேன், என்னுடைய பயண செலவு வந்து நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பஸ்லேயே போங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி வரணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக கொண்டு வந்து சேர்க்குறேன். தயவுசெய்து அதை பார்த்துட்டு லைக்ஸு கமெண்ட்ஸு அப்படியே பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.